வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளையங்கோட்டை மறைமாவட்டம் எஸ்சி எஸ்டி பணிக்குழு மண்டல தலித் கிறிஸ்தவர் விடுதலை இயக்கம் மற்றும் இந்திய தலித் கிறிஸ்தவர் நல இயக்கம் இணைந்து நடத்திய ஆகத்து 10 துக்க நாள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் திருநெல்வேலி உடையார்பட்டி தனியார் மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மேற்கு ஆயர் ச. அந்தோணிசாமி தலைமை தாங்கினார். அருட்பணி முனைவர் ஞானப்பிரகாசம் மற்றும் அருட்பணி முனைவர் அருள் ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துக்க நாள் சிறப்பு எழுச்சி உரையை பேராயர் ஆர். தனராஜ் ஆற்றினார். கோரிக்கை உரையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கரிசல் சுரேஷ், மண்டல துணைச் செயலாளர் கலந்து கொண்டனர். மேலும் தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி பாளையங்கோட்டை மறைமாவட்டம் எஸ்சி எஸ்டி பணிக்குழு, தென்மண்டல தலித் கிறிஸ்தவர் விடுதலை இயக்கம் மற்றும் இந்திய தலித் கிறிஸ்தவர் நல இயக்ககம் இணைந்து நடத்திய ஆகத்து 10 துக்க நாள் கருத்தரங்கம் நடைபெற்றது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.